நாட்டுக்காய்ங்க, அதில் கொத்தவரங்காய், அவரைக்காய், பீக்கங்காய், புடலங்காய், பைத்தங்காய் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. விலையும் ரொம்ப கம்மி. அதை வந்து சிம்பிள் மெத்தடில் செஞ்சோம்னாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு எக்ஸ்ட்ரா பொடி எதுவுமே போடாமல் சிம்பிளாக நம்ம கடுகு, கடலைப்பருப்பு எண்ணெயில் தாளிச்சிட்டு வரமிளகாயோ பச்சை மிளகாயோ, அதுக்கப்புறம் வெங்காயம், அதுக்கப்புறம் காயை போட்டு கொஞ்சமாக கிளறி விட்டுட்டு தண்ணி நிறைய விட்டு கொதிச்சதுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு மூடி வைக்கணும். அதுக்கப்புறம் உப்பு சேர்த்து அந்த ஃபுல்லு தண்ணி ட்ரை ஆகிற அளவுக்கு வேக விட்டுட்டு கடைசியில் தேங்காய் துருவல் சேர்த்தணும் அப்படிங்கும்போது சூப்பராக இருக்கும். இன்றைக்கி பழைய சாப்பாட்டுக்கு இது காம்பினேஷனாக கொடுத்துருக்கேன். இது நம்ம எப்போவுமே நம்மளோட பிளேட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நிறைய காய்களும் கம்மியான கார்போஹைட்ரேட் ஃபுட்டும் எடுத்துக்கிறது தான் ஹெல்த்தி. அது நம்ம முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுவோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மெத்தேடில் பண்ணும்போது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.